ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel daily special with Chitra. இன்றைக்கி நான் மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு ரெசிபி தாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காய் தோல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஞ்சள் பூசணிக்காய் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக தனி மிளகாய் தூள் இருந்தால் அது சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துட்ருக்கேங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் வந்துட்டு இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வேந்து வரட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான மசாலாவுக்கு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நல்லா வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இது ஸ்லிம்லேயே வச்சு வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு தட்டில் மாற்றிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் பொடி இருக்கிறனால நான் சேர்த்துட்ருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை தேங்காயே இருந்தால் அதுவே சேர்த்துக்குங்க. ஒரு 4 வந்துட்டு வரமிளகாய் சேர்த்து இதையும் நல்லா வந்துட்டு வறுத்துக்கிறேன். இது ஸ்லிம்மில் வச்சு வறுத்தா தான் நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் வருங்க. நல்லா வறுவட்டுருக்கணும். இல்லை வெறும் கலர் மட்டும் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ நம்ம பம்கினி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்ம மத்தன் வெந்திருக்குன்னு. நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். இந்த சைடில் அது வேகிறதுக்குள்ளார இந்த மசாலா எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்தாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பார்த்தா உங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அரைச்சா போதும். தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். இப்போ நம்ம மசாலா வச்சு இதில் சேர்த்துடலாம். நம்ம நல்லா வந்துட்டு பம்கின் வந்துட்டு 80% நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் இந்த அரைச்சதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சாதத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கேன். நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் அது கூட சேர்த்துக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்து இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். பாய் பாய்.